நீ என்னடா எக்கடு கட்டு போ. என்ன என் பேத்தியை மட்டும் நான் தூக்கிட்டு போயிடுறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஏய் போ சித்தி தூக்கு சித்தி.
இங்க பத்தியா எப்படி சண்டை ஓடுது? என்ன நடந்தாலும் சரி நீ தூக்குடா.
ஏய்
நம்ம எதை நினைச்சு வேதனைப்படுறோம் தெரியலையே. இந்த புள்ள இப்படிலாம் அட்டாசம் பண்ணி செய்யுதே. நான் அவனுக்கு தெரியாம போய் நான் வீட்டுக்கு தெரியாம
ஏய் சித்தி, என்ன சித்தி இங்க என்ன உழம்பிட்டு இருக்கா? அங்க என்னன்னா உன் மகன் அங்கே உழம்பிட்டு இருக்கு.
ஏ என்ன நானே அப்படி பல வாரத்துல சித்திரவதையில பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் 15-20 நாளா வந்து இங்கே கிடந்து நானே வந்து தன்னால புலம்பல்ல இருக்கிறேன்.
பாவம் அந்த சின்ன பிள்ளைய போட்டு கொடுமைப்படுத்து உன் மகன்.
நல்லா பார்த்தடிச்சு நான் பிள்ளைக்காண்டி என்னென்னத்தையே இழந்துட்டு என் வீடு வாசலையெல்லாம் போட்டுட்டு ஒரு பிள்ளையும் போட்டுட்டு அந்த ஆளுக்கு சரியா பராமரிக்காம நான் இங்கே வந்து நம்ம புள்ள இப்படி வந்து மாட்டிக்கிறது குழந்தை இதுக்குள்ள கிடக்க அந்த பிள்ளை என்னையவே என்ன பேசுனுச்சு தெரியுமா?
இப்ப எங்களை போய் என்ன பேசுது? உன் மகன் இப்ப அங்க போய் பாரு என்ன பண்ணுதுன்னு. தொட்டியில பிள்ளைய போட்டு அங்க போய் மேக்கப் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப கொடுமைப்படுத்து சின்ன பிள்ளை, அதான் பாவம் இல்லையா?
என்ன இப்படி செய்யறதுன்னு சொல்லி இந்த பிள்ளைக்கு என்ன செய்யறது? நீ ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் செய்யலை.
எங்களை விரட்டிட்டு தான் வந்துச்சு போயிட்டு வர்றதுக்கு.
வா நம்ம போய் அது பல்ல எப்படினாலும் தொலைஞ்சு போட்டும், பிள்ளைய மட்டும் நம்ம கைப்பற்றிக்கிட்டு வருவோம். எந்திரி நீ வா, நீ கிளம்பு, நான் போய் பிள்ளைய தூக்கிட்டு வரேன்.
உன் பிள்ளைய கொடுத்துரு நல்லா. அது சித்தி டக்குன்னு சித்தி சித்தி கத்த போது சித்தி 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 வேணாம் சித்தி சித்தி கத்தும் சித்தி கத்த போது இப்போ.
எனக்கு ஒரே புலம்பலாவே இருக்குது. என்ன ஏ சொன்ன ஏ கதவு தர.
இன்னும் சாவலையா?
ஏ
ஏ
யாருங்கடி?
ஏன் என்ன நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
பாத்தியா சொல்றா சித்தி, பாத்தியா இப்ப வந்தோனையா?
இங்க வாவே, நீங்க வா.
ஆ
இந்த புள்ளைய என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
பாத்தியா உடனே எடுத்து என்ன கேள்வி கேக்குது?
அந்த பிள்ளைக்கு பார்த்தடிச்சு எதுவும் செய்யறது இல்லையா? நீ என்ன நினைச்சுக்கிட்டு புள்ள பத்த?
என்ன நினைச்சேன்?
நீ தான் சண்டை போட்டியா விரட்டி விட்டு நீ தான் போனியா?
குட்டி ஏண்டா மொட்டை?
ஏ நான் ஏன் கூட்டிட்டு ஏய் பாவம் சின்ன பிள்ளை இல்லையா?
ஏ அவன் எங்க கூட்டிட்டு வந்த? நான் உக்காந்துக்கிட்டு தான் இருந்தேன்.
சின்ன பிள்ளை இல்லையா?
கூட்டி இங்க வர்றேன், நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
பாப்பா பாப்பா இல்லையா?
நானே புலம்பி நீ சொன்ன வர ஒரு வார்த்தை அதான் நினைச்சு எனக்கு
என்ன நான்
ஏய் எதுக்கு என்ன அடிச்சா?
பாதி முடியாம வந்துருச்சு.
யாரு யார் அடிச்சா?
நீ புள்ளைய பார்க்காம நீ என்ன வந்தவங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற?
யார் அடிச்சா? இப்ப யார் அடிச்சா?
வண்டியில
ஏய் போக முடியாது. என்ன உன் குழந்தை திருப்பி ஆகுது என்ன?
ஏ இந்தா நான் சொல்றேன் கேளு. ஏ நான் சொல்றேன் நீ கேளு. நீ என்னன்னு பொறுப்பா இருக்கணும். அந்த புள்ளைய பார்க்கணும், அதை
நீயே பொறுப்பு இல்லாம இருக்கா, உனக்கு எதுக்கு வீடு?
யார் பொறுப்பு இல்லாம இருக்கா?
எந்திரிச்சதும் ஏன் இங்க கேளுப்புல இருடா.
நீ யாருமா? வெளியில போமா.
ஏன் நான் யார் மாட்டு உங்களுக்கு தெரியாதோ?
தெரியாது.
நாங்க வந்து பார்த்ததெல்லாம் மறந்துட்டீங்களோ?
அதெல்லாம் இல்ல.
நீங்க புள்ள பத்து பட்ட ஏத்திட்டோம் சொல்லிட்டு இருக்கிறீங்களோ?
என்ன ஏத்திட்டு
அந்த ஏத்துனதுனால ஒழுங்கா பார்க்க உனக்கு துப்பு இருக்காவல? செல்ல எடுத்துக்கிட்டு என்ன நீ இப்படி நோண்டிக்கிட்டு இருக்கிற?
நீ வெளியில போமா.
அது மேக்கப் வேற போட்டுருக்கா, மேக்கப்.
மேக்கப்பா பாருங்க. இந்தா நான் சொல்ற கேளு.
என்ன என்ன?
நீ வந்து மறுபடியும் ஒரு மாட்டை எனக்கு பிடிக்கல உன்னோட பேச்சு வார்த்தையும் நடவடிக்கைலாம்.
சரி.
நீ என்னடோ எக்கடு கட்டு போ. என்ன என் பேத்தியை மட்டும் நான் தூக்கிட்டு போயிடுறேன், நான் பாத்துக்கிறேன்.
பொண்ணு மேல கை உனக்கு கையை வெட்டிடுவேன்.
யார் வெட்டுவா?
அப்ப ஒழுங்கா பராமரிச்சு பாரு.
யாரு?
ஒரு ஒழுங்கா பார்க்காம
அண்ணான தெரியாது. போ வெளியில.
என்ன போவா?
எங்க போக சொல்ற?
யாருன்னு தெரியாது.
அப்படி இல்லை, என் பிள்ளைய கொடு, நான்
கிளம்பு.
குடு.
பாத்துக்கிறேன்.
எது உன் புள்ள?
நீ என்ன பாக்குற? ஏ என்ன நீ என்ன பாக்குற?
பாத்தியா ராகுல் இந்த புள்ள செய்யறத?
போ உட்காரு.
யாரு?
நீ உட்காரு முதல்ல.
மொட்டை ஃபர்ஸ்ட் உனக்கு அடிக்கணும்.
ஏய் அப்ப என்ன பண்ணுவ?
இருடா, நம்ம பார்த்து நம்ம தூக்கிட்டு போயிருவோம். இந்த பிள்ளைகிட்ட நீ சவாசம் வைக்க கூடாது.
என்ன நீனா பத்த
தூக்கு விரட்டி சுத்தி.
நீ முதல்ல இங்கிட்டு போ.
பாத்துக்கோ.
ஏய் ஏய்
இங்க பாத்தியா
போயிரு கத்துக்கோ.
போ சித்தி தூக்கு சித்தி.
எப்படி சண்டை ஓடுது? என்ன நடந்தாலும் சரி நீ தூக்குடா.
ஏய் சித்தி ஏய் விடாத.
எத்தனை பேரா இருந்தாலும் உழுப்புது பாரு.
ஏய்
யாரு?
என்ன இப்படி பேசுற?
ஏய் ஏய் என்ன?
நீ புடிச்சுக்கார. எனக்கு என் பேத்தி வேணும், எனக்கு முடியாது.
ஏய் விடா அந்த பிள்ளைய. ஏய் போ.
ஐயோ எப்படி ஐயோ,
ஏய் ஏய் சும்மா விட்றா. ஏய் விட்றா.
யாரு?
எப்படி சண்டை போடுவாரு விட்டு என்னால முடியாது.
மசியா இருக்க முடியாது.
என்ன மொட்டை? என்ன மொட்டை? என்ன மொட்டை?